ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Tamil En Mozhi சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம தனித்திறமை பார்த்துட்டோம். இந்த தனித்திறமைக்கான ஆன்சர்ஸ் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அந்த லெசன்னு பார்த்தீங்கன்னா, சரியான விடையை தெரிவு செய்வோமா. இதில் நான் ஜஸ்ட் நம்ம கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மட்டும் ரீட் பண்ணுவோம். தகுதி இச்சொல் உணர்த்தும் பொருள் தரம். பகைவர்கள் இச்சொல்லின் எதிர்ச்சொல் நண்பர்கள். பணி இச்சொல் உணர்த்தும் பொருள் வேலை. படைத்தளபதி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது, அதாவது பிரித்து எழுதணும், படை கூட்டல் தளபதி. எதை பார் சாரி எதை கூட்டல் பார்த்தாலும் இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதை பார்த்தாலும். ஸோ இதுதான் ஆன்சர்ஸ். இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர்ஸ் இருக்கு, அதுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காட்டில் விலங்குகளின் கூட்டம் யார் தலைமையில் நடைபெற்றது? ஆன்சர், காட்டில் விலங்குகளின் கூட்டம் புலிராஜா தலைமையில் நடைபெற்றது. புலிராஜா படைத்தளபதி பொறுப்பை யாருக்கு கொடுத்தார்? புலிராஜா படைத்தளபதி பொறுப்பை சிங்கக்குட்டிக்கு கொடுத்தார். ஆந்தைக்கு என்ன பதவி கொடுக்கப்பட்டது? ஆந்தைக்கு இரவு காவலர் பதவி கொடுக்கப்பட்டது. கரடி எந்தெந்த விலங்குகளை தகுதியற்றவை என கூறியது? கழுதை, ஆமை மற்றும் முயல் முதலிய விலங்குகளை கரடி தகுதியற்றவை என கூறியது. லாஸ்ட் கொஸ்டின், இக்கதையின் மூலம் நீ அறிந்து கொள்வது யாது? ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை உண்டு, அதை அறிந்து செயல்பட வேண்டும். கொஸ்டின் ஆன்சர் முடிச்சாச்சு. இப்போ இதுல இருக்க நம்ம ஆக்டிவிட்டி மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க, புக் பேக் எக்ஸசைஸ், அது என்னன்னு பார்ப்போம். புதிருக்கு பொருத்தமான படத்தை பொருத்துக. அதாவது இங்க கொஸ்டின்ஸ், அதாவது குவிஸ் மாதிரி நம்ம விடுகதையெல்லாம் வச்சு விளையாடுவோம்ல, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கான பிக்சர்ஸ் இந்த பக்கம் இருக்கு, நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணணும். பதுங்கி செல்வேன், பாய்ந்து இரையை பிடிப்பேன், நான் யார்? புலி. இரவில் விழித்தும் பகலில் தூங்கியும் வாழ்வேன், என் கண்களை எல்லா திசையிலும் திருப்புவேன், நான் யார்? ஆந்தை. நான் இங்கே ஒன் டூ த்ரீ மார்க் பண்ணியிருக்கேன். என் காதுகள் நீண்டிருக்கும், வேகமாக ஓடுவேன், கேரட் எனக்கு மிகவும் பிடிக்கும், நான் யார்? அது முயல். அடுத்த பேஜில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். அதாவது முறை மாறியுள்ள சொற்களை முறைப்படுத்தி தொடர் உருவாக்குக. எப்போவுமே ஜம்பிள் வேர்ட்ஸ் மாதிரி தான் கொடுப்பாங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அந்த ஏ டி சி இதை ரீஅரேஞ்ச் பண்ணுங்கன்னா சிஏடி நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா தொடர், அதாவது சொற்களை முறைப்படுத்தி சென்டென்ஸ் உருவாக்க சொல்லியிருக்காங்க. காட்டில் விலங்குகள் நடந்தது கூட்டம். காட்டில் விலங்குகள் கூட்டம் நடந்தது.
இரவு காவல் நீங்கள் தாம் அமைச்சர் ஆந்தையாரே. எப்படி நம்ம கரெக்டாக அரேஞ்ச் பண்ணுவோம்? ஆந்தையாரே நீங்கள் தாம் இரவு காவல் அமைச்சர். முயல் ஓடும் வேகமாக அதி. முயல் அதிவேகமாக ஓடும். கூடாது யாரையும் போட எடை குறைவாக. இப்போ இது எப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணிடுவோம்? யாரையும் குறைவாக எடை போடக்கூடாது. அடுத்தது பாருங்க, பொறுத்துக. எந்தெந்த விலங்குகளுக்கு என்னென்ன பணி இந்த வீடியோல அந்த லெசன்ல நமக்கு கொடுத்துருக்காங்க. சிங்கம் தான் படைத்தளபதி. ஸோ சிங்கம் கிட்ட இருந்து படைத்தளபதி. நீங்க கோடு போட்டாலும் போட்டுக்கலாம், இப்படி ஒன் டூ த்ரீ போட்டாலும் போட்டுக்கலாம். ஆந்தை இரவு காவல் அமைச்சர். ஆமை பொறுமையா இருக்கும், அதனால அதுக்கு சமையல் வேலை கொடுத்தாங்க. முயல் வேகமாக ஓடுவதனால அதுக்கு பொருட்களை சேகரிக்கும் பதவி கொடுத்தாங்க. கழுதை எச்சரிக்கும் பணி கொடுத்தாங்க. அடுத்த பேஜில் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? பெயர் எது, செயல் எது? பெயர் அப்படின்னா நமக்கே தெரியும், நேமிங், அதாவது நவுன் அப்படின்னு நீங்க இங்கிலீஷ்ல படிச்சிருப்பீங்க. எல்லா பொருளுக்கும் ஒரு ஒரு பெயர் இருக்கும், அதுதான் பெயர். செயல் அப்படின்னா நம்ம செய்யற ஆக்டிவிட்டிஸ், நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ், வேர்ப், அதுதான் செயல். குழலி பாடம் படித்தாள். இதுல குழலிங்கிறது ஒரு பெயர், பாடம்ன்றதும் ஒரு பெயர், படித்தாள் அப்படின்றது ஒரு வேலை, ஒரு செயல், அதனால ஒரு வினை. அதனால குழலி பாடம்ன்றது பெயர், படித்தாள்ன்றது செயல். அமுதன் பந்து விளையாடினான். அமுதன் பெயர், பந்துன்றதும் பெயர், விளையாடினான்றது அவனுடைய ஆக்டிவிட்டிஸை குறிக்கிறது, அதனால இது செயல். மரம் செழித்து வளர்ந்தது. மரம்ன்றது மட்டும்தான் இதுல பெயர். செழித்துன்றது ஒரு செயல், அதாவது அழகா வளருது. செழித்து வளர்ந்ததுன்றது இதுல செயல். இப்போ நம்ம தனித்திறமை லெசனுடைய புக் பேக் எக்ஸசைஸ் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.